தூக்கம் வரலண்ணா, அதான் போட்டேன். அட பாவிங்களா, நீங்கள் எல்லாரும் இன்னுமா தூங்காமல் இருக்கீங்க? அம்பி கும்பி குத்திடுவேன். தூக்கம் வரல. சும்மா நான் தூக்கம் வரலண்ணா. சைலண்ட் live தான் போடலான்ட்டு அப்படியே வச்சுட்டேன். நான் சைலண்டில் வச்சேன். உங்களை பார்த்ததும் சரின்ட்டு எடுத்து பேசுகிறேன். இல்லைன்னா அதை அப்படியே சைலண்டில் தான் வச்சுருப்பேன். நான் படுத்து தூங்கிடுவேன். கட் பண்ணிடவா லைவை? தூக்கம் வரலண்ணா, கொஞ்சம் மனசும் சரியில்லை, டென்ஷனாக இருக்குண்ணா.
எப்போ நான் போட மாட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் போட்டு நான் தூங்கிட்டேன் சைலண்ட்டில் வச்சுட்டு. அதோட இன்னைக்கு போட்டிருக்கேன். ஒன்றும் சரியில்லை, மனசு சரியில்லை, தூக்கமும் வரமாட்டேங்குது. நானும் சரி தூங்கணும்னு பார்க்குறேன், ம்ஹும், தூக்கம் வரல. சரி அதான் சும்மா அப்படியே போட்டு விட்டேன், சைலண்ட் live மாதிரி கிடக்கட்டும் அப்படியே படுத்துக்கலான்ட்டு. இப்போ எடுத்து பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தீங்களா, அதான் சரின்ட்டு எடுத்து பேசுகிறேன். அப்படிதாங்க நானும் நினைப்பேன் ஒவ்வொரு டைமும் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலான்ட்டு. என்னவோ தூக்கம் வர மாட்டேங்குது. டிவியே இப்போல்லாம் போடுறது இல்லைண்ணா, மொபைலு தான். இந்த பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இந்த மொபைல் ஸ்டார்ட் பண்ணுறது தான். டிவியெல்லாம் வாங்கி வேஸ்ட்டாக கேபிள் காசு போகுது, பார்க்கறதே இல்லை நாங்கள். டெவில் நவீன் வாங்க வாங்க. ஹாய் அக்கா, தூங்கலையா? இல்லைப்பா தம்பி, தூக்கம் வரல. நான் லைவை க்ளோஸ் பண்ணிடுவேன். சும்மா நான் சைலண்ட் live போடலான்ட்டு வச்சேன்ப்பா. சரி எங்கள் அண்ணன் எங்கள் ச அம்பி சிஸ்லாம் பார்த்த உடனே பேசிட்டேன். ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை நவீன், ஒன்றும் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. மகேந்திரன் அண்ணா வாங்க வாங்க, சிறுவாணி தென்றல். ஓ அப்படியா, மகேந்திர அண்ணாவும் live போட்டிருந்தாரா என்ன? ஹாய் தமிழ் மண்ணின் மகேந்திரன் அண்ணா அப்படின்னு சொன்ன பேர் அண்ணா. அக்கா இது நான் தான், சோ பயப்பட வேணாம். யாரு அக்கா இது நான் தான் அப்படின்னா புரியல. வேக காற்று சீரமைப்பு நிறுவனரே வணக்கம். அம்பிகை அம்மையே வணக்கம் சொல்றாங்க. ஏம்மா அம்பிகா அம்மா இருக்கீங்களாம்மா? இந்த அம்பிகா தூங்கவே தூங்காதா? மணி ரெண்டு மணி ஆகுது. தலைநகரின் நவீன குமாரரே வணக்கம்.
நான் தான் நவீன் டெவில். ஓகே, தெரியும் தெரியும். நான் நேற்று உங்களை நம்ம பஞ்சண்ணா live ல பார்த்தேன் உங்களை இல்லை. எனது அன்பு குழந்தையை, பாவங்கள் தீர்க்க பல்வகை துன்பத்தினின்றும் உன்னை மீட்க அவ்விறைவனால் அன்றி வேறு எவராலும் இயலாது. அவ்விறைவனால் அன்றி வேறு எவராலும் இயலாது என்பதை உணர்வாயாக. இது சாயின் குரல். நீங்கள் ஃபஸ்ட்டு தூங்குங்க சிஸ்டர். ஆமாண்ணா, தூங்கணும். ஐயோ, நான் என்ன செய்வேன் அண்ணா. ஸோ ஓகே அண்ணா, நான் எதுவும் சொல்ல விரும்பல. நான் நாளைக்கு பேசுகிறேன். ஓகே அம்பி, பாய். நானும் live க்ளோஸ் பண்ணுறேன். சும்மா போட்டேன் அம்பி. நீங்கள் தூங்கவில்லை என்பதால் அவங்க தூங்கவில்லை. இருவரும் இரட்டை பிறவிகள் போல. என் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க மறுப்பவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி ஓகே, நான் live க்ளோஸ் பண்ணுறேன்ப்பா. சாரி. பாய் பியலண்ணா. ஓகே மகேந்திரண்ணா, பாய். ம் ஓகேண்ணா. அம்பி பாய் அம்பி.